ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பொதுமக்கள் அனைவருக்குமே பயனளிக்கும் வகையில் ஒரு முக்கியமான குட் நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் உள்ள தகுதியான விவசாயிகளுக்கு மத்திய அரசு pmkisan Samman நிதி திட்டத்தின் கீழ் ஆறாயிரம் ரூபாயை வருடந்தோறும் வழங்கி வருகிறது. இந்த தொகையானது மூன்று சம தவணைகளாக நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் ஏழு ஆண்டுகளாக இந்த தொகை உயர்த்தப்படவே இல்லை. ஆனால் விவசாயத்துக்கு தேவையான விதை, உரம், பூச்சிக்கொல்லி மற்றும் மின்சாரம் போன்ற அனை விவசாய உபகரணங்கள் ஆகியவற்றின் செலவு அதிகமாகவே இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு இந்த தொகையானது உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருந்தது. இந்த நிலையில்தான் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போகிறாங்க. அதில் இதற்கான அறிவிப்பு ஆறாயிரம்லேருந்து எட்டாயிரமாக உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில தரவர்கள் பத்தாயிரம் வரை உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தற்போது இந்த திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓரு தவணைகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது இருபத்தி ரெண்டாவது தவணைக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.